மேஷ ராசி அன்பர்களே, ஜூன் மாதம் எப்படி இருக்கும் என்று நீங்கள் பார்க்கும்போது, உங்கள் ராசி அதிபதி நான்காவது மகிழ்ச்சி வீட்டில் அமர்ந்து நிம்மதியாகத் தெரிகிறார். ஆனால் இந்த ஜூன் ஏழாம் தேதி உங்கள் ராசிநாதர் சிம்ம ராசியில் மீண்டும் பிறக்கிறார், அதாவது ஐந்தாவது இடம். இது ஒரு பண்டைய புனித ஸ்தலம். மேலும் பஞ்சஸ்தானத்தில் அதன் மறுபிறப்பு அதற்கு சில சிறப்புகளைச் சேர்க்கும். சுக்கிரன் உங்கள் ராசியில் இருப்பது நல்லது. மகிழ்ச்சியின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசியில் இருப்பதால் இது உங்கள் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் எதை பற்றி யோசித்தாலும், எதை எதிர்பார்த்தாலும், இன்னும் என்ன செய்ய வேண்டியிருந்தாலும் அனைத்தையும் செய்ய வேண்டிய மாதம் இது. மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும். சூரிய பகவான் இரண்டாவது இடத்தில் அமர்ந்திருப்பது நல்லது. இது குடும்பம் குடும்பம் அல்லது பேச்சின் இரண்டாவது இடம் என்று அழைக்கப்படலாம். தகுதியானவர். ஐந்து தனது பத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ.